இஸ்லாம் என்றால் என்ன என்பது பலருக்கும் இன்னும் சரியாக புரியவில்லை. ஆண்களுக்கு தொப்பியும் தாடியும் பெண்களுக்கு புர்காவும் மாத்திரமல்ல. இஸ்லாம் என்றால் டேண்டை திருடக்கூடாது, ஐங்கி பொய் சொல்லக்கூடாது, ஐலஞ்சம் ஊழல் கூடாது, ஐ கடத்தல் கூடாது, ஐ வட்டி கூடாது, ஐம்பதுக்கல் வியாபாரம் கூடாது, ஐம்பிற மதத்தை நிந்தனை செய்யக்கூடாது, ஐ நம்பிக்கை துரோகம் கூடாது, ஐம்பிறரை ஏமாற்றக்கூடாது, ஐம்பிறர் குறை பேசக்கூடாது, அம்பிறரை கேலி கிண்டல் செய்யக்கூடாது, ஐம்பிறர் சொத்தை அபகரிக்கக்கூடாது, எட்ட அனாதைகளை விரட்டக்கூடாது, ஒப்பந்தத்துக்கு மாறு செய்யக்கூடாது, ஐகிழ் பிறரை வம்பிழுக்கக்கூடாது, ஏட் எவரையும் கொல்லக்கூடாது, எவரையும் தூற்றித் திரியக்கூடாது, எவர் மீதும் தப்பெண்ணம் கூடாது, எய்க்கு ஆடும் வார்த்தை பிரயோகம் கூடாது, எவர் மீதும் அபாண்டம் சுமத்தக்கூடாது, யாம் எவரையும் துன்புறுத்தக்கூடாது, யான் பெரும் சிரிப்பு கூடாது, யான் பெருமை கூடாது, யான் பேராசை கூடாது, யா ஆடம்பரம் கூடாது, யா ஆணவம் அகம்பாவம் கூடாது, யான் ஆட்டம் போடக்கூடாது, இவங்க எவரையும் அடிமைப்படுத்தக்கூடாது, ஐ பிறர் விஷயத்தில் தேவையில்லாமல் நுழையக்கூடாது, அனுமதியின்றி பிறர் வீடு புகக்கூடாது, எவரையும் கடிந்து கொள்ளக்கூடாது, எவர் மீதும் எரிந்து விழக்கூடாது, பூமியில் கர்வமாக நடக்கக்கூடாது, கோபம் கூடாது.